அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். இது ரவிக்குமாரின் அரசியல் உண்மைகள். இன்றைய அரசியல் உண்மைகளில் ஒரு விஷயம் நம்ம தள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. ஏன்னா நம்ம மெயின் விஷயம் பேச போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஃப்ரீயாக பேசிக்கலாமே நம்ம ரெண்டு பேரும். என்ன காரணம்னா, வேட்பாளர்கள் இந்த சூழ்நிலையில் தயவு செய்து ஆள் இல்லாமல் உச்சா விட போனால் கூட கொஞ்சம் முடிஞ்ச அளவு கொஞ்சம் குரூப்பாக போங்க. பாத்ரூம் போனால் கூட குரூப்பாக கூட்டமாக போங்க. இல்லைன்னா அந்த ஒரு வீடியோ பதிவு எடுத்து வச்சுக்கிட்டு வேட்பாளர்கள் பக்கத்தில் கூட ஆளே இல்லை, தோற்றுருவார் அப்படின்னு வெளியிட்டுருவாங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா எந்த வேட்பாளராக இருந்தாலும் சரி, இனிமேட்டு நீங்கள் உச்சா போகிற மாதிரி இருந்தால் கூட கோப்ஸ் வாங்க, எல்லோரும் கொடி பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு வரிசையாக கொடி பிடிச்சிக்கிட்டு அந்த நடு பகுதியில் நின்று இப்போ உச்சா போனீங்கன்னா, ஆஹா உச்சா போவதற்கு கூட பெரும் அளவுக்கு கூட்டம் திரள்கிறது என்றால் இந்த வேட்பாளர் வெற்றி உறுதியாகிவிடும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன் நான் இவ்வளோ சீரியஸாக அந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து கேரளானுடைய காங்கிரஸ் எக்ஸ் தளத்தில் இந்த ஒரு வீடியோ பதிவை வெளியிடுறாங்க. ஒரு முன்னாள் மத்திய அமைச்சராக இருக்கிறாரு ராஜீவ் கோயல் அவர்கள். அவர் பாரு தெரு தெருவாக அலைஞ்சு யாருமே இல்லையாப்பா, யாருமே இல்லாத கடைக்கு யாருக்குப்பா அவர் டீ ஆத்துறாரு அப்படின்னு கேட்குற மாதிரியான வீடியோ பதிவு வெளியிட்டாங்களா. சரி, உடனே அங்கே என்ன பண்ணிட்டாங்க, பிஜேபியினுடைய தகவல் தொடர்பு அவங்க ஐடிவிங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி ஓகே இந்தா வாங்கிக்கோ உங்களுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு சசி தரூர் இருக்கிறார்ல, அவரு இதே மாதிரி தான் தனியாக அப்படி போகிறாரு. யாருமே இல்லாத கடைக்கு நீ யாருப்பா டீ ஆத்துறன்ற மாதிரி அவர் இந்த பக்கம் பதில் விடுறாங்க. ஆக மொத்தம் எல்லா வேட்பாளருக்கும் எல்லா சூழ்நிலையிலும் ஏதாவது ஒரு இடத்துல அப்படி போகும்போது ஆள் இல்லாமல் தாங்க ஐயா இருப்பாங்க. நீங்கள் மாற்றி மாற்றி வெளியிட்டு ஏப்பா உங்களுடைய பலவீனத்தை ரெண்டு பேருமே இப்படி காட்டிக்கிறீங்கன்ற மாதிரி இந்த மாதிரியான சம்பவம் இங்கேயும் தான் நடக்குது. அந்த என்ன பண்ணுவாங்க இதில், இது பெரும்பாலும் காட்டுறது யாருன்னா சன் டிவி தான் ரொம்ப மும்முரமாக இருப்பாங்க. சன் டிவியும் கலைஞர் டிவியும் தான் அந்த ரொம்ப இது பண்ணுவாங்க. குறிப்பாக ஏடிஎம்கே ஏதாவது கூட்டம் போட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, எம்டி சேர் கிடைக்குதா, எம்டி சேருடன் உரையாடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் மற்ற தரப்புலையும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எம்டி சேர் கிடைச்சதுன்னா காலி பண்ணிடுவாங்க. ஐயா ஒரு நிமிஷம் நம்ம தெளிவாக சொல்ல வேண்டியது இருக்கிறது, அதுக்குள்ளே நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு நான் அப்படியே நான் கண்டினியூ பண்ணிக்கிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பண்ணி கிளிக் பண்ண ஆல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்குள்ள போகலாம். அதாவதுங்க, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி தாங்க மக்களோட கூட்டத்தை வச்சு தான் வெற்றியை தீர்மானிப்பாங்க. காரணம் என்ன, அப்போல்லாம் காசு கொடுத்தெல்லாம் மக்களை கூட்டு வர மாட்டாங்க. அப்போல்லாம் ஒரு பேச்சை கேட்குறதுக்காக ஒரு அன்பின் பால், அந்த கட்சியினுள் இருக்கக்கூடிய உணர்வின் பாலில் இந்த கட்சி இருப்பாங்க, அந்த கட்சியை மாதிரி அந்த கூட்டம் வந்து ஆட்டோமேட்டிக்காக கூடும். இப்போ வந்து மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். இப்போ வந்து நான் ரியல் ஃபேக்டாக கேட்குறேன். நீங்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் சரிங்க, நீ இல்லை எந்த கட்சி ஆதரவாளராக இருந்தாலும் சரி, மோஸ்ட்லி 100ல் 90% பணம் கொடுக்காம கூட்டுறது ரொம்ப ரேருங்க. இப்போ ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அந்த மாதிரியான ஒரு கலாச்சாரத்தை வளர்த்துட்டு பணத்தை கொடுத்து பெரிய அளவுக்கு கூட்டத்தை கூட்டி, ஆஹா வந்திருக்கிற கூட்டத்தை பார்த்தா இந்த கட்சி ஜெயிச்சிரும் போல அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா, அதே கூட்டம் இந்த பக்கம் 200 ரூபா கொடுத்தா இந்த பக்கம் போகிறாங்க.
சத்தியமாக போகிறாங்க. ஏன்னா நான் எங்கள் பக்கத்தூர்லாம் பார்த்துருக்குறேன், அவங்கெல்லாம் பணம் கொடுத்தா சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, கொடி இந்தாங்க பணம் தாங்க 200 ரூபாய் போயிட்டே இருக்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ இதை வைத்தெல்லாம் இப்போ வந்து நீங்கள் ப்ரிடிக்ஷன் பண்ணணுன்னா ஒன்றே ஒன்று எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். 2021 திமுகவுக்கு ஒன்று கூட்டத்தை விட அதிமுக அந்த அளவுக்கு செலவு பண்ணாங்க, அந்த அளவுக்கு கூட்டத்தை காட்டினாங்க, பெரிய பிரம்மாண்டத்தை காட்டினாங்க. ஆனால் யார் ஆட்சியை பிடிச்சது? திமுக தானே ஆட்சி பிடிச்சது. அதுதான். அதனால் இதை வச்செல்லாம் சும்மா ஒரு ஒரு பணம் இருக்குது, செலவு பண்ணுறாங்க. ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நேற்று வந்து கோவை மாநாடு நடத்தும் போது கோவை குலுங்கியது. இந்த மாதிரியான கோவை கூட்டத்தை வந்து பிஜேபியில் இருக்கட்டும் மொத்த இதுவும் கூட்டினா கூட கூட்ட முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக கோவையினோட மாநாடு ஒரு பெரிய அளவுக்கு பேச போகலாக இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்கள் வந்தார். ராகுல் காந்தி வந்து தமிழ் மக்களோட இதயங்களில் வாழ்கிறேன், என்னை வந்து எம்பி பதவியிலேருந்து நீக்கிட்டு என்னை வெளியே போங்கன்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. இருந்தாலும் நீங்கள் இருக்கிறீங்கன்ற தைரியம், அந்த தமிழ் உணர்வையும் அந்த தமிழ் உணர்வோட மக்களையும் இணைத்து பெரிய அளவுக்கு பிரச்சாரமாக மேற்கொண்டார். அதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் கூட என்ன சொன்னார்னா, இனியும் ஊழலை பற்றி பாரதிய ஜனதா கட்சி பேசினால் கிராமத்தில் ஒருத்தர் சொல்லுவாங்கல்ல, யோகியம் வரான் சொம்பு தூக்கி உள்ள வைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆகிடும், ஊழலுக்கே பிறந்த கட்சி பிஜேபி அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. இந்த ரெண்டு டைலாக் ரொம்ப ஃபேமஸாக இருக்குங்க ஸ்டாலின் அவர்கள் சொன்னதில். ஒன்று, எரியதடி மாலா ஃபேனை போடு அப்படின்ற ஒரு டைலாக் இவர் சொல்லி ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. இன்னொன்று வந்து யோகியம் வரான் சொம்பு தூக்கி உள்ளவை. இவர் வந்து போன மீட்டிங்கில் பேசினார். போன மீட்டிங்னா போன 2021 பிரச்சார இதில் இந்த ஒரு டைலாக்கை பயன்படுத்தியிருந்தார். ஒரு 6500 கோடி பக்கம் முதலீடு வந்து கோயம்புத்தூருக்கு வர வேண்டியதாகிறது, எல்லாத்தையும் வந்து குஜராத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க அவங்க ஆளுகின்ற மாநிலத்துக்கு. ஸோ கோயம்புத்தூரை வந்து இரண்டாம் தரம் பட்சமாக வந்து பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரியும், அதே போல் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் அவர் பேசின நேற்று நெல்லைக்கும் வந்திருந்தார், இங்கேயும் வந்திருந்தார். அந்த பிரச்சாரமாக நம்ம ஒரு ஆங்கிளில் பார்க்கணும் அப்படின்னா, நீட் தேர்வு பொறுத்த வரைக்கும் அந்தந்த மாநிலங்களோட விருப்பம் தான். இப்போ தமிழ்நாடு மக்கள் தேர்வு முறை எப்படி விரும்புகிறாங்களோ, இப்போ 8th வரைக்கும் ஆல் பாஸ் இல்லை, அதே மாதிரி நீங்கள் 10th வரைக்கும் ஆல் பாஸால் என்ன நீங்கள் முடிவு எடுத்துக்கிட்டாலும் அந்த மாநில கல்விக் கொள்கைக்கு நாங்கள் விட்டுறோம், அதனால் நாங்கள் வந்து வந்த உடனே இதை ரத்து பண்ணுறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதே போல் ஆப்போசிட் தரப்பில் பிஜேபி சார்பாக, அதே போல் ஆப்போசிட் தரப்பில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சார்பாக மதுரையில் வந்து ரோட் ஷோ நடத்தியிருந்தாங்க. அப்புறம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பெரிய அளவுக்கு பிரச்சாரம் பண்ணாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சேலத்தில் நேற்று பெரிய அளவுக்கு பேசியிருந்தாங்க. குறிப்பாக செல்வ கணபதி அவர்கள் ஏடிஎம்கேவிலிருந்து எந்தெந்த துரோகங்கள் பண்ணியிருந்தார், இன்றைக்கி அவர் போய் வேட்பாளராக நிற்கிறாரு அப்படின்ற மாதிரி வந்து மூன்று பக்க சூறாவளி பிரச்சாரமாக இருந்தது. நான்காவது பிரச்சாரம் சீமான் அவர்களும் தனது பிரச்சாரத்தை முன்னெடுத்தார். அதில் சீமான் அவர்கள் நேற்று ஒரு வார்த்தை சொல்லும்போது, இல்லை இல்லை இந்த டைம் நாங்கள் ஆட்சிக்கு வந்த, ஆட்சி மீன்ஸ் எங்களோட அதிகாரம் கைக்கு வந்த உடனே அரசு ஆசிரியர்கள் கட்டாயம் அவர்களோட பள்ளியிலே நாங்கள் படிக்க வைப்போம். எதுக்கு அவங்க வெளியில் போய் படிக்கிறாங்க? அப்போ தரம் இல்லாதனால தானே, அப்போ என்ன அப்படின்ற மாதிரியான கேள்விகளை முன் வச்சுருந்தாங்க. ஸோ இது சுற்றி இருக்கக்கூடிய சூறாவளி பிரச்சாரத்தில் ஒட்டுமொத்த பிரச்சாரத்தோட பார்க்கும்போது கூட்டம் எங்கே அதிகமாக இருக்குன்னா திமுகவுக்கு தான் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நான் திமுக கிளியர் கேம்பிங்கில் இருக்காங்க. கரெக்டாக 2-3 இதுக்கு பெரிய அளவு கூட்டுறாங்க, பெரிய அளவுக்கு பண்ணுறாங்க. ஏடிஎம்கே கூட்டுறாங்க, அதே அளவுக்கு தான் கூட்டுறாங்க. அதாவது திமுக கூட்டுற அளவுக்கான கூட்டம் வருதான்னா எனக்கு கொஞ்சம் கம்மியாக வர மாதிரி தான் தெரியுது கம்பேர் பண்ணும்போது. பிஜேபி வந்து என்னென்னா ரோட் லெவல் கேம்பிங், அந்தந்த ஏரியாவில் அங்கங்கே கூட்டி கூட்டி வந்து பேசுகிறாங்க. பட் அந்த கேம்பிங் வந்து அதிகம் பண்ணுறாங்க. இவங்க ஒரே இடத்துல பேசுகிறாங்க, அவங்க மக்களோட மக்களாக ரீச் பண்ணி அந்த கேம்பிங்கை பிரித்து அதிகம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க பிஜேபி சார்பாக வந்து சொல்லப்படுகிறது. சரி, இதில் ரொம்ப ஒரு முக்கியமான தகவல் என்னென்னா, ஒரு நேற்று பாலிமர் டிவி வந்து கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தது, தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் வந்து வெஸ்ட் பெங்கால் மம்தாவுக்கு டஃப் கொடுப்பாங்கன்ற ஒரு வார்த்தையை சொன்னேன். சரி, நம்ம சொல்லும்போது என்ன கருத்துக்கள் சொன்னாங்கன்னா சங்கின்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. அவங்க ஆளுங்களே சொல்லியிருக்கிறாங்களே அதை. தயாநிதி மாறன் அவர்கள் கேமரா ஆனில் இருக்கிறது கூட தெரியாமல் இங்கே ஒருத்தர் வந்து மம்தா பானர்ஜிக்கே டஃப் கொடுப்பாங்க போல் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே கேமரா இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே மம்தா அப்படியே கொஞ்சம் மழுப்பிட்டார். இருந்தாலும் சொன்ன அந்த கருத்து தெரிஞ்சு போச்சுல்ல. அப்போ அவங்களே சொல்கிறாங்கல்ல, என்ன திடீர்னு நொண்டி நடக்கிறாங்க, திடீர்னு கால் மேலே கால் போட்டு ஆட்டி நிற்கிறாங்க, அப்புறம் வண்டி மேலே ஏறி நிற்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்களை பொறுத்த வரைக்கும் என்ன நார்மலாகவேங்க வேட்பாளர்கள் இந்த வெயிலில் ரொம்ப கஷ்டங்க. அதனால் ஒரு சில விஷயங்களில் டைரெக்டாக அவாய்ட் பண்ண முடியாததுக்காக இது ஏதாவது பண்ண முடியுமான்ற மாதிரி கூட மேபி ட்ரை பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு அவங்களே கலாய்ச்சிக்கிறாங்க பார்த்தியா. இந்த விஷயத்தை வந்து பாலிமர் கொண்டு வந்துட்டு அது உங்கள் வேட்பாளர் பாருங்கள் வெயிலில் கருகாமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது, எங்கள் வேட்பாளர் பாருங்கள் வெயிலில் கருத்து போயிட்டாங்கன்றது, அப்படி பார்த்துக்கிறீங்க, அந்த மாதிரியான டைலாக்லாம் இந்த வீடியோ திடீர்னு வெளியே வந்து என்ன பாலிமர் ஏன் இப்படி இவங்களை வச்சு செஞ்சிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தேன் நான். அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, நேற்று எதிர்கட்சிகள் வந்து கறி சாப்பிட்றாங்க நல்ல நாளில், அசைவம் சாப்பிடக்கூடாதுன்ற மாதிரி வந்து மோடி சொன்னார். அப்போ அவர் சொன்ன மாதிரி ஏற்கனவே எங்கள் தமிழக கட்சிகள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, அவர் வந்துட்டால் ஜனநாயகம் இருக்காது, கோயிலில் ஆடு வெட்ட முடியாது, மாடு வெட்ட முடியாது, அந்த மாதிரி விஷயங்களை சொன்னோடனே இது பெருசாக பிரதிபலிச்சது. ஆக்சுவல் வீடியோ ஃபேக்ட் என்ன அப்படின்னா, அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, முகலாயர்கள் வந்து இந்தியாவை பிடிக்கும்போது மன்னர்கள் அங்கே வரும்போது அவங்க பிடிக்கிறது மட்டுமே கொள்கைகளாக இல்லை, இங்கே இருக்கக்கூடிய தேவாலயங்களையும் இடிக்கிறதுல கொள்கையாக இருந்தாங்க. இடிச்சிட்டு மசூதி கட்டுறது இது மாதிரி விஷயங்களை பண்ணாங்க. முகலாயர்கள் ஆட்சி காலத்தில் நம்மளுடைய அனைத்து மத நம்பிக்கையும் வந்து உடைச்சி எரிஞ்சிட்டாங்க. அதே போல் தான் இப்பயும் என்ன பண்ணுறாங்கன்னா, முக்கியமான நாட்களில் கூட நாங்கள் கறி சாப்பிட்றோம் அப்படின்ற ஒரு புரபகண்டா வந்து பரப்புகிறாங்க. அவர் யாரை நோக்கி சொன்னார்னா, தேஜஸ்வி யாதவ் இருக்கிறார் இல்லையா, தேஜஸ்வி யாதவ் என்ன பண்ணார்னா, நான் என்ன சாப்பிட்றேன் கரெக்டாக நவராத்திரி அன்னைக்கு வந்து அவர் தனது வீடியோ பதிவில் மீனையும் மற்றதும் நான் சாப்பிட்றேன் அப்படின்ற ஒரு பதிவு போட்டிருந்தார். ஸோ அந்த மாதிரி முக்கியமான நாட்களில் இவங்க ஆட்சியாளர்கள் ஆட்சி வர்றது மட்டும் இல்லாமல் நம்ம இந்து மதத்தினுடைய நம்பிக்கையை சிதைப்பாங்க அப்படின்ற ஆங்கிளில் சொன்னார். பட் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அவ்வளோதான், நம்ம வந்து கறி சாப்பிட்றன்றதை வந்து பிரதானமாக சொன்னார் அப்படின்ற மாதிரி. அது சன் டிவிக்கு தான் டெம்ப்ளேட் ரொம்ப முக்கியம் இல்லையா? எப்பயுமே எல்லாருமே இந்த ஒட்டுமொத்த அரசியல் யுகத்துலேயும் நீங்கள் என்ன பார்ப்பீங்க அப்படின்னா, முழுசாக அவர் என்ன சொன்னாருன்றதெல்லாம் விட்டுருவாங்க. ஃபைனலாக நம்மளுக்கு என்ன கண்டென்ட்டு கிடைக்கிது அப்படின்றது தான் பிரதானமாக போடுவாங்க. மேபி ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறதா இருக்கட்டும், இப்போ வந்து உதயநிதி அவர்கள் பேசும்போது கூட ஒரு ஃப்ளோவில் பேசும்போது ஒரு சில வாய் தடுமாறும், ஒரு ஃப்ளோ மாறும். அது இயல்பு தாங்க. அது வந்து அப்படி பெருசாக யாருமே வந்து குதிச்சதெல்லாம் கிடையாது, அந்த இயல்பு தான். அது கட்டிங் எடுத்து இப்படி பேசிட்டாரு, ஒரு இங்கிலீஷில் பேச தெரில, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து முன் வைப்பாங்க. அது கண்டென்ட் கிடைக்கணும்ல, அதுக்காக சொல்கிறேன் நான். ஸோ ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் அண்ணாமலை அவர்கள் டிடிவி தினகரன் அவர்களை ஆதரித்து பேசும்போது ஜூன் 4க்கு அப்புறம் ஏடிஎம்கே உண்மையான நபர்கள் யாரோ அவர்களிடம் சென்றடைந்து விடும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். ஏடிஎம்கே உண்மையான நபர்களிடம் சென்றடைந்து விடும் என்றால் அப்போ ஏடிஎம்கே ஒழிக்கும்னு நினைக்கிறாரா? ரொம்ப ஒரு ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக இருந்தது. உடனடியாக ஏடிஎம்கே சார்பாக மிக கடுமையான கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டது. என்ன நினச்சிட்டு இருக்கிறாரு? உண்மையான தலைவர்கள் கைக்கு போய் சேரும் அப்படின்னா டிடிவி தினகரன் யாருன்னு எங்களுக்கு தெரியுன்ற மாதிரி ஜெயக்குமார் அவர்களாக இருக்கட்டும், இல்லை ஏடிஎம்கேனுடைய முக்கியமான தலைவர்கள் இதற்கு மிகப்பெரிய அளவுக்கான ரியாக்ஷனை கொடுத்துருக்காங்க. ஸோ தினகரன் அவர்கள் ஆதரித்து அண்ணாமலை அவர்கள் பேசும்போது ஒரு விஷயம் கிளியராக புரிஞ்சுது, ஏடிஎம்கேவை மீட்டு இவங்கக்கிட்ட கொடுக்கறது தான் பெரிதான நோக்கம் அப்படின்ற ஒரு விஷயம். இதை நான் எதோட கம்பேர் பண்ணுறேன் அப்படின்னா, அங்கே மும்பையில் என்ன பண்ணிட்டாங்க, ஏக்நாத் ஷிண்டே இருக்கிறார்ல, ஏக்நாத் ஷிண்டே வந்து டப்புன்னு தனியாக தூக்கிட்டு வந்து கட்சி சின்னத்தையே வாங்கி இந்த பக்கம் கொடுத்து அந்த ஒட்டுமொத்த கட்சியை இன்றைக்கி ரெண்டாக்கி அவங்க பாதி இவங்க பாதி நிற்கிறாங்கல்ல, சிவசேனா பாதியும் இந்த பக்கம் வந்து சிவசேனா பி டீம் தனியாக இருந்து கடைசியில் இப்போ ஆட்சி அமைச்சிட்டு இருக்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான நிலைகள் இங்கே உருவாகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் மேபி டிடிவி தினகரன் அவர்கள் ஜெயிக்கும் பட்சத்தில் வேறு ஏதாவது முக்கியமான பதவிகள் கொடுத்து இந்த பக்கம் எந்த அளவுக்கு இழுக்க முடியுமோ அப்படி ட்ரை பண்ணுவாங்களோ அப்படின்ற ஆங்கிள்லையும் பார்க்குறேன் நான். இருந்தாலும் ஏடிஎம்கே வந்து அவ்வளோ சீக்கிரம் முடியாது. ஏடிஎம்கே வந்து அவங்க தாத்தாங்காலத்திலேருந்து சாதாரண கட்சியாக சொல்லு. செல்லூர் ராஜு வந்து இப்போ செல்லூர் ராஜு அவர்கள் மதுரையில் வந்து எவ்வளோ பெரிய பெரிய ஆளுகள்லாம் நான் வந்து யார் ஏற்ற மூக்க அழகிரிலேருந்து எல்லாத்தையும் ஏற்று அரசியல் பண்ணேன் நான், சரியா? என்கிட்ட வந்துட்டு நீ ஏடிஎம் ஒரே உங்கள் தாத்தா காலத்துலேருந்து பார்த்தவங்க நாக்கு அறுத்துருவன்ற அளவுக்குலாம் அவர் பேசுகிறாரு. இந்த மாதிரியான டைலாக்கெல்லாம் என்ன வார்த்தை மோதல்கள் பயங்கரமாக அதிகமாக தாங்க இருக்குது. சரி, ஃபைனலாக ஒரே ஒரு விளையாட்டு செய்தி, ஐயோ விளையாட்டு செய்திகள்னு சொல்லக்கூடாது, இது சிறப்பு செய்திகளாக கூட எடுத்துக்கோங்க.
இவர் எல்கே சுதீஷ் அவர்கள் தேமுதிகவை வேட்பாளரை கடலூரில் போயிட்டு பிரச்சாரம் பண்ணும்போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை தான் நச்சுன்னு அப்படின்னு நெஞ்சில் நின்றுச்சு எனக்கு. மக்கள்கிட்ட பார்த்து, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்து, யார் கையை காட்டுறாரோ அவங்க தான் பிரதமர், அதில் மாற்று கருத்தே இல்லை அப்படின்ட்டார். அவர் கையை காட்டும்போது நம்மளும் எதுக்கு போய் குறுக்கா நின்றுக்கலாமான்னு ஒரு யோசனை வந்துச்சு எனக்கு கூட. ஏன்னா அவர் இப்படி கையை காட்டும்போது டக்குன்னு நேராக நம்ம யார் இப்படி நேராக கை காட்டுறா அவங்க தான் பிரதமர்ன்றாங்க. டக்குன்னு நம்ம போய் குறுக்கா ஐ அப்படின்னு நம்ம வந்துட்டோம்னா பரவாயில்லையா அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. இதெல்லாம் வந்து அந்த காலங்க. கை காட்டுறவர் தான் பிரதமர், நம்ம சொல்கிறவர் தான் பிரதமர் அப்படின்றதெல்லாம் வந்து சும்மா ஒரு வீரர்களை வந்து உற்சாகப்படுத்துவதற்காக, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சோர்ந்து போகாமல் வேலை செய்வதற்காக, நம்மளும் களத்தில் இருக்குன்றதுக்காக சொல்லப்படுகிற வார்த்தைகள். இப்போ இருக்கக்கூடிய கள நிலவரமும் கள யதார்த்தமும் வேறு. அவங்க நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. நம்ம கை காட்டுற ஆள் தான் வந்து பிரதமர் ஆவார் அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாது. ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் தமிழ்நாட்டில் ஏடிஎம்கே ஜெயிக்கும் போது தனக்கான தேவைகளை அங்கே போய் பேசி வாங்க முடியும், அவ்வளோதான். இப்படிலாம் வந்து பண்ண முடியாது. அதிகபட்சம் ஒரு எம்பியோட செயல்பாடுனா வருஷத்துக்கு 14 கோடி வரும், அதை தொகுதிக்கு பண்ண முடியும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மிஞ்சி போனால் அவர் என்ன ஆட்சி அமைக்கிறத வச்சு சொல்கிறார். அவர் ஆட்சி அமைக்கிறதுல உங்களோட கருத்துக்களும் சொல்லுங்களேன். ஸோ எல்கே சுதீஷ் அவர்கள், தேமுதிகனுடைய எல்கே சுதீஷ் அவர்கள் சொல்கிற மாதிரி நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் தெரியல, நடக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதா கருத்துக்களை பதிவிடுங்க நீங்கள். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் அரசியல் உண்மைகள். நன்றி, வணக்கம்.